இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். நம்ம சில பதிவுகளாக வள்ளல் பெருந்தகையோட ஜீவகாருண்ய ஒழுக்கம் அதை பார்த்துட்ருக்கோம். இப்போ அதோட தொடர்ச்சியாக இந்த பதிவும் அதையே சொல்ல போகிறோம். இந்த ஜீவகாருண்யத்தை பற்றி அவர் எப்படி சொல்கிறாரு, பசியை பற்றி எப்படி சொல்கிறாரு, பசிக்கு உணவு தர்றது ஏன் முக்கியம், பசியினால் வாடக்கூடிய உயிர் எந்த அளவுக்கு வேதனைப்படும், ஏன் அந்த பசியை நீக்கிறதுனால புண்ணியம், இதை எல்லாத்தையும் விளக்கி சொல்லிட்டு வர்றாரு இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில். இப்போ முந்தின பதிவில் நம்ம முடித்த இடத்துலேருந்து இப்போ திரும்ப சொல்கிறோம். அதே ஜீவகாருண்ய ஒழுக்கம். இவ்வளவு அவஸ்தைகளும் ஆகார, அதாவது பசியினால் என்ன கொடுமைகள், அந்த கொடுமையினுடைய உச்சகட்டம் என்னென்ன, கை கால் தளர்ந்துடும், நாக்கு குளறும், மலஜல வழி விதும்பும், மேனி கருகும், ரோமம் வெறிக்கும், நரம்பு குழஞ்சி நெய்யும், நாடிகள்லாம் விட்டு விட்டு கட்டு விட்டு குழையும், எலும்புகள்லாம் கருகி பூட்டுகள்லாம் விட்டு போயிடும், இதயம் வேகும், மூளை சுருங்கும், சுக்கிலம் வெதும்பி வற்றும், ஈரல் கரையும், இரத்தமும் ஜலமும் கவரும், மாமிசம் குழைந்து தன்மை கெடும், வயிறு பகீர் என்றிருக்கும் அப்படின்னு இந்த ஏராளமான அந்த பசி கொடுமையினுடைய உச்சத்தை சொல்கிறார். சுந்தரர் காலத்துலேயும் அந்த வறுமை இருந்தது போல இருக்குது. இறைவன்கிட்ட நெல் கேட்டு பொன் கேட்டு அவங்கெல்லாம் மக்களோட பசிப்பிணியை போக்குனாங்க. ஞானசம்பந்தர் காலத்துலேயும் அந்த பிரச்சனை இருந்து அவங்கெல்லாம் செய்தாங்க. மணிமேகலையில் பசிப்பிணி என்னும் போர் பாவி அப்படின்னு சொல்லுவாங்க. அக்ஷய பாத்திரத்தை எடுத்து ஊரில் பசி போக்கியிருக்காங்க. மணிமேகலை எடுத்தது ஆபுத்திரனுடைய அக்ஷய பாத்திரம். அப்போ அந்த காலத்துலேயும் மணிமேகலை காலத்துக்கும் முன்னாடியும் பசிப்பிணி அப்படி கொடுமையாக இருந்திருக்கு போல இருக்குது. அதனால தான் ஆபுத்திரனுக்கு அந்த அக்ஷய பாத்திரம் வச்சுக்கிட்டு செய்திருக்கார். அவருக்கு பின்னாடி ஆபுத்திரனுக்கு பிறகு அந்த பாத்திரம் அங்கே இருந்தது. அதை மணிமேகலை எடுத்தாள். ஒரு வருஷத்தில் ஒரு நாள் மட்டும் வரும் அது. அந்த நாள் இந்த நாள் அப்படின்னு சொல்லி மணிமேகலா தெய்வம் கூட்டிகிட்டு போய் மணிமேகலை அங்கே விட்டு அந்த அக்ஷய பாத்திரத்தை எடுக்க வைக்கும். அப்போ பசிப்பிணி இப்படியெல்லாம் கொடுமையாக இருந்தது போல இருக்குது. அந்த பசிப்பிணின்றது தெரியும். ஆனால் பசியினால் இவ்வளவு துன்பங்கள் ஒரு உயிர் அனுபவிக்கும் அப்படின்றத வள்ளல் பெருந்தகையோட வாசகங்களை படிக்கிறப்ப தான் அதோட ஆழம் புரிஞ்சுது. அதனால் இது ரொம்பவும் முக்கியம் அப்படின்னு தோணுச்சு.
எனக்கு தெரிஞ்சு பசியால் அவஸ்தைப்பட்டவங்க இருந்தாங்க. ஆனால் அந்த பசியோடு இருந்தவங்களுக்கு ஆகாரம் கொடுக்குறவங்களும் இருந்தாங்க. எங்கள் ஊரில், அதாவது சேலிமேடுன்ற கிராமத்தில், ஏதோ அது கூடுமான வரை கொஞ்சம் வளமையான ஊர். சில சமயங்களில் அந்த மழைக்காலம், வெயில் காலம், இது மாதிரி அந்த பருவ மாற்றம் நடந்த போது குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொஞ்சம், அதாவது அரிசி உணவு இல்லாமல் சில வகை உணவு கிடைக்காம, குழந்த பருவத்தில் கொடுக்குற உணவு கொடுக்க முடியாமல் கேழ்வரகு, கம்பு, சோளம் அதெல்லாம் இருந்திருக்கு. அப்போது என்னோடய தந்தையார் புள்ள சாப்பாடு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நிறைய சாப்பாடு செய்து குழந்த வச்சுருக்கிறவங்களுக்கு மட்டும் இன்றைக்கி அங்கன்வாடியில் கொடுக்குறாங்களே அது போல் அந்த குறிப்பிட்ட காலம் அந்த வறுமை தீர்ற வரைக்கும் புள்ள சாப்பாடு அப்படின்னு எங்கள் வீட்டில் என்னோடய தந்தையார் கொடுத்ததாக அம்மா சொல்லுவாங்க. இப்படி நைனா கொடுக்க சொன்னார், நாங்கள் இப்படி செய்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி அந்த புள்ள சாப்பாடு கொடுத்ததுனால ஓஹோ குழந்தைங்களுக்கு அவ்வளோ பசி இருந்திருக்கு, இவங்க கொடுத்து சமாளிச்சிருக்காங்க அப்படின்னு தெரியும். அது ஒரு கதை கேட்குற மாதிரி தான் கேட்டோம். ஓஹோ அப்பா அம்மா அப்பா நல்லவங்க போல் இருக்குது, குழந்தைங்களோட பசியை போக்கியிருக்காங்க, எல்லோரும் வரிசையில் வந்து அந்த மதியம் குழந்தைங்களுக்கு வாங்கிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எனக்கு அதோட உக்கிரம் கொடுமை அப்போ தெரியல. கதை படிக்கிறப்ப கூட, மணிமேகலையோ வேறு எந்த கதையுமோ படிக்கிறப்ப கூட, இவங்கெல்லாம் ஏன் இறைவன்கிட்ட பொன் பெற்று பசிப்பிணியை போக்குனாங்க அதெல்லாம் கூட தெரியல. இது ஒரு சாதாரண கதையை மாதிரி இருந்தது. அதோட ஆழம் புரிகிறப்போ ரொம்ப வேதனையாக இருந்தது. அதனால தான் இந்த பதிவை நான் போடுறேன். இவ்வளவு அவஸ்தைகளும் ஆகாரம் கிடைக்காத போது உண்டு பசி நீங்குகின்றன. இந்த எல்லா அவஸ்தைகளும் பசிக்கு உணவு கிடைச்ச போது நீங்குகின்றன. அப்போது தத்துவங்கள் எல்லாம் தழைத்து, தத்துவங்கள்னா உடம்புல இருக்கிற உறுப்புக்கள், அந்த தழைத்து உள்ளம் குளிர்ந்து அறிவு விளங்கி அகத்திலும் முகத்திலும் ஜீவ கலையும் கடவுள் கலையும் துளும்பி ஒப்பில்லாத திருப்தி இன்பம் உண்டாகின்றது. இப்படிப்பட்ட இன்பத்தை உண்டு பண்ணுகின்ற புண்ணியத்துக்கு எந்த புண்ணியத்தை இணை என்று சொல்லலாம்? எந்த புண்ணியத்தையும் இதுக்கு ஈடாக சொல்ல முடியாதுன்றார். இந்த புண்ணியத்தை செய்கின்ற புண்ணியர்களை எந்த தெய்வத்துக்கு சரி என்று சொல்லலாம்? எல்லா தெய்வங்களுக்கும் மேலாகிய கடவுள் அம்சம் என்றே சத்தியமாக அறிய வேண்டும். யார் இப்படி அன்னதானம் பண்ணுறாங்களோ அவங்கள கடவுளுக்கு நிகராக வைக்கிறார்.
கடவுள் அம்சம் என்றே சத்தியமாக அறிய வேண்டும். இதனால் நரக வேதனை, ஜனன வேதனை, மரண வேதனை என்கின்ற மூன்று வேதனைகளும் கூடி முடிந்த வேதனையே பசி வேதனை என்றும், அகம் புறம் நடு கீழ் மேல் பக்கம் என்கின்ற எவ்விடத்தும் நிறைந்து எக்காலத்தும் வேறுபடாத மோட்ச இன்பமே ஆகாரத்தினால் உண்டாகும் திருப்தி இன்பம் என்றும் அறியப்படும். இந்த பசியினுடைய அந்த துன்பத்தோட இருக்கிற ஒருத்தருக்கு ஆகாரம் கொடுக்குறப்போ அவங்களுக்கு கிடைக்கிற இன்பம் இருக்கே, அது மோட்ச இன்பத்துக்கு சமம் அப்படின்னு சொல்கிறார். பசி இல்லைன்னா என்னாகும் அப்படின்னு சொல்கிறார் பாருங்க. பசி இல்லாவிடில், பசின்ற ஒன்று ஏன் இறைவன் படைச்சான்றதுக்கு சொல்கிறார். பசி இல்லாவிடில் ஜீவர்கள் ஆகாரம் குறித்து ஒருவரை ஒருவர் எதிர்பார்க்க மாட்டார்கள். எதிர்பாராத பட்சத்தில் உபகாரச் செய்கை தோன்றாது. ஒருத்தர் பசியாக இருந்தால் தான் ஒருத்தர் சாப்பாடு கொடுப்பாங்க. அப்போ எதிர்பாராத பட்சத்தில் உபகார செய்கை தோன்றாது. அந்த உபகார செய்கை தோன்றாத போது ஜீவகாருண்யம் விளங்காது. அது விளங்காத போது கடவுளருள் கிடைக்க மாட்டாது. ஆதலால் பசியும் கடவுளால் கொடுக்கப்பட்ட ஒரு உபகார கருவி என்றே அறிய வேண்டும். மனுஷனை மனுஷன் ஈரமாக மனசை வச்சிக்கிறதுக்கு அடுத்தவங்க துன்பப்படும்போது தான் ஒருத்தன் மனசில் இரக்கம் வரும். யாருக்குமே பசி இல்லை, யாருக்குமே கொடுக்கல, தேவையில்லைன்னா யார் கொடுக்க போகிறா, யார் வாங்க போகிறா? அப்போ கொடுக்குறவங்களும் கிடையாது, வாங்குறவங்களும் கிடையாது. ஒரு நாட்டில் யாருமே வாங்கலையாம், ஏன் யாருமே கொடுக்குறவங்க இல்லை, ஏன்னா வாங்குறவங்களே யாரும் இல்லை அப்படின்னு நாட்டோட வளப்பத்தை பற்றி சொல்லுவாங்க. அவ்வளோ வளமான நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பசின்னு ஒன்று இல்லைன்னா கற்பனை பண்ணி பார்ப்போமா, எந்த இயக்கமும் இருக்காது. குடுக்கல் வாங்கல் மட்டும் கிடையாது, ஜீவகாருண்யம் மட்டும் கிடையாது, எந்த இயக்கமும் இருக்காது. எந்த ஜீவராசிக்கும் பசி இல்லைன்னா அது ஏன் வேலை செய்ய போகுது? வேலை செய்யலைன்னா ஏன் நடமாட போகுது? இயக்கமே நின்று போயிடும். இந்த உலக இயக்கத்துக்கே மூலாதாரம் பசி. அந்த பசியை பற்றி சொல்கிறார். பசியும் கடவுளால் கொடுக்கப்பட்ட ஒரு உபகார கருவி என்றே அறிய வேண்டும். பசியினால் துன்பப்படுகிறவர்கள் ஆகாரத்தை கண்ட காலத்தில் அடைகின்ற சந்தோஷமும் தாய், பிதா, பெண்டு, பிள்ளை, காணி, பூமி, பொன், மணி முதலான பொன் முதலானவைகளை கண்ட காலத்திலும் அடையார்கள்.
அவ்வளோ பெரிய செல்வத்தை பார்த்தா கூட அந்த சந்தோஷம் இந்த பசிக்கு சாப்பாடு சாப்பிட்டவங்களுடைய சந்தோஷத்தை விட கம்மி தான் அப்படின்றாரு. ஆகாரம் உண்ட காலத்தில் உண்டாகும் சந்தோஷம் எப்படிப்பட்டதாக இருக்கும். ஆதலால் இந்த ஆகாரத்தின் சொரூப ரூப சுபாவங்களும் கடவுள் அருளின் ஏகதேச சொரூப ரூப சுபாவங்களாகவே அறிய வேண்டும். இந்த பசியினால் படும் துன்பத்தை இறைவனுடைய ஏகதேச சொரூப ரூப சுபாவங்களாகவே அறிய வேண்டும். அப்படி நினச்சாதான் நினைக்கிற மனசுக்குள்ள கருணை சுரக்கும், ஈரம் இருக்கும், அந்த ஜீவகாருண்யம் பிறக்கும் அப்படின்னு சொல்கிறார். அதை விட முக்கியமாக சொல்கிறார் பாருங்க, பசி என்கிற நெருப்பானது ஏழைகள் தேகத்தினுள் பற்றி எரிகின்ற போது ஆகாரத்தால் அவிக்கின்றது தான் ஜீவகாருண்யம். ஜீவகாருண்யம் என்ன அப்படின்னா என்ன அப்படின்னு நச்சு நச்சுன்னு சொல்கிறாரு. பசி என்கின்ற நெருப்பானது ஏழைகள் தேகத்தினுள் பற்றி எரிகின்ற போது ஆகாரத்தால் அவிக்கின்றது தான் ஜீவகாருண்யம். பசி என்கின்ற விஷக்காற்றானது ஏழைகள் அறிவாகிய விளக்கை அவிக்கின்ற தருணத்தில், அறிவாகிய விளக்கை அவிக்கின்ற தருணத்தில் ஆகாரம் கொடுத்து விளக்கு அவியாமல் ஏற்றுகின்றதே ஜீவகாருண்யம். அப்பா, கடவுள் இயற்கை விளக்கத்திற்கு இடமாகிய ஜீவ தேகங்கள் என்கின்ற ஆலயங்கள், இந்த உடம்ப ஆலயங்கள்னு சொல்கிறாரு. பசியினால் பாழாகும் தருணத்தில் ஆகாரம் கொடுத்து அவ்வாலயங்களை விளக்கம் செய்விப்பதே ஜீவகாருண்யம். கடவுள் இன்பத்தை பெறுகின்ற நிமித்தம் தேகங்களில் இருந்து குடித்தனம் செய்கின்ற ஜீவரது சத்துவ குடும்பம் முழுவதும் பசியினால் நிலை தடுமாறி அழியும் தருணத்தில் ஆகாரம் கொடுத்து அக்குடும்பம் முழுவதும் நிலை பெறச் செய்வதே ஜீவகாருண்யம். பசி என்கின்ற புலியானது ஏழை உயிர்களை பாய்ந்து கொல்லத் தொடங்கும் தருணத்தில் அப்புலியை கொன்று அவ்வுயிரை ரட்சிப்பதே ஜீவகாருண்யம். பசி என்கின்ற விஷம் தலைக்கேறி ஜீவன் மயங்கும் தருணத்தில் ஆகாரத்தால் அவ்விஷத்தை இறக்கி மயக்கம் தெளியச் செய்வதே ஜீவகாருண்யம். பசி என்கிற கொடுமையாகிய தேள் வயிற்றில் புகுந்து கொட்டுகின்ற போது கடுப்பேறி கலங்குகின்ற ஏழைகளுக்கு ஆகாரத்தால் அக்கடுப்பை மாற்றி கலக்கத்தை தீர்ப்பதே ஜீவகாருண்யம். நேற்று இராப்பகல் முழுவதும் நம்மை அரைப்பதற்கு கொன்று தின்ற பசி என்கிற பாவி இன்றும் வருமே நேத்திக்கு பசிச்சுது, அது நேத்திக்கு கொன்று தின்ற மாதிரி வந்தது, இன்றும் வருமே, இதற்கு என்ன செய்வோம் என்று ஏக்கம் கொள்கின்ற ஏழை ஜீவர்களது ஏக்கத்தை நீக்குவதுதான் ஜீவகாருண்யம். வெயில் ஏறி போகின்றதே, இனி பசி என்கிற வேதனை வந்து சம்பவிக்குமே, இந்த விதிவசத்திற்கு என்ன செய்வது என்று தேனில் விழுந்த ஈயை போல திகைக்கின்ற ஏழை ஜீவர்களுடைய திகைப்பை நீக்குவதுதான் ஜீவகாருண்யம். இருட்டி போகின்றதே, இனி ஆகாரம் குறித்து எங்கே போவோம், யாரை கேட்போம், என்ன செய்வோம் என்ற விசாரத்தில் அழுந்திய ஏழை ஜீவர்களது விசாரத்தை மாற்றுவதே ஜீவகாருண்யம். நடந்து நடந்து காலும் சோர்ந்தது, கேட்டு கேட்டு வாயும் சோர்ந்தது, இனி இப்பாவி வயிற்றுக்கு என்ன செய்வோம் என்று கண்ணீர் வடிக்கின்ற ஏழைகளுக்கு ஆகாரம் கொடுத்து கண்ணீரை மாற்றுவதே ஜீவகாருண்யம். பகற்போதும் போய்விட்டது, பசியும் வருத்துகின்றது, வேறிடங்களில் போக வெட்கம் தடுக்கின்றது, வாய் திறந்து கேட்க மானம் வலிக்கின்றது, வயிறு எரிகின்றது, உயிரை விடுவதற்கும் உபாயம் தெரியவில்லை, இவ்வுடம்பை ஏன் எடுத்தோம் என்று மனமும் முகமும் சோர்ந்து சொல்வதற்கு நா எழாமல் உற்பாத சொற்பனம் கண்ட ஊமையை போல் மனம் மருகுகின்ற, அதாவது கனவு கண்டா கூட சொல்ல முடியாத அளவுக்கு மானம் வெக்கம், இது காரணமாக யாரையும் போய் கேட்கறதுக்கும் முடியாமல் பசியையும் தாங்கிக்க முடியாமல் சில ஜீவர்கள் அந்த பசியினால் போய் கேட்டுடுவாங்க, சில பேர் கேட்கவும் வெக்கப்படுவாங்க. அப்பேற்பட்ட மானிகளாகிய ஜீவர்களுக்கு ஆகாரம் கொடுத்து மானத்தை காப்பதுவே ஜீவகாருண்யம். நாம் முன்பிறப்பில் பசித்தவர்கள் பசி குறிப்பறிந்து பசியை நீக்கி இருந்தால் இப்பிறப்பில் நமது பசி குறிப்பறிந்து பசியை நீக்குவதற்கு பிரிதொருவர் தேர்வார். அப்போது அப்படி நாம் செய்ததில்லை, இப்படி நமக்கு இப்படி செய்வாரும் இல்லை என்று விவகரித்து கொண்டு தூக்கம் பிடியாமல் துக்கப்படுகின்ற ஏழை ஜீவர்களுக்கு ஆகாரம் கொடுத்து துக்கத்தை நீக்கி தூக்கம் பிடிக்க வைப்பதே ஜீவகாருண்யம். தேகம் முழுதும் நரம்புகள் தோன்ற பசியினால் இணைந்து உயிர் ஒடுங்கி மூர்ச்சை மூடிய காலத்தும் அயலாரை கேட்பது துணியாமல் கடவுளை நினைந்து நினைந்து நெருப்பில் படுத்து நித்திரை செய்ய தொடங்குவாரை போல் அடிவயிற்றில் கொடிய பசி நெருப்பை வைத்து படுக்கத் தொடங்குகின்ற விவேகிகளுக்கு ஆகாரம் கொடுத்து அப்பசி நெருப்பை ஆற்றுவதே ஜீவகாருண்யம். நேற்று பட்டினி கிடந்தது போல் இன்றும் பட்டினி கிடப்பது எப்படி? நாம் பால்யவசத்தால் இன்றும் பட்டினி கிடக்க துணிவோமாயினும் பட்டினி சகியாத நமது ஏழை மனைவி வயிற்றுக்கு யாது செய்வோம்? இவன் பசியை குறிப்பதும் பெரிதல்ல. வார்த்திப திசையால் மிகவும் சோர்ந்த நமது தாய் தந்தைகள், அது முதுமையால் வார்த்திப திசையால் மிகவும் சோர்ந்த நமது தாய் தந்தைகள் இன்றும் பட்டினி கிடந்தால் இறந்து விடுவார்களே, இதற்கு என்ன செய்வோம் அப்படின்னு அவங்க பையன் குழந்தைங்க ஏங்குறாங்க. ஐயோ, பெற்றோர் பசியினால் இறந்துடுவாங்களோன்னு. பசியினால் அழுது அழுது களைத்த நமது புத்திரர்களது சோர்ந்த முகத்தை எப்படி பார்ப்போம் என்று எண்ணி எண்ணி கொல்லன் உலையில் ஊத மூண்ட நெருப்பை போல் பசி நெருப்பும் பய நெருப்பும் விசார நெருப்பும் உள்ளே மூண்டபடி இருக்க கன்னப்புடையில் கைகளை வைத்து கொண்டு கண்களில் நீர் கலங்க வருந்துகின்ற ஏழைகளுக்கு ஆகாரம் கொடுத்து வருத்தத்தை மாற்றுவதே ஜீவகாருண்யம். கண், கை, கால் முதலிய உறுப்புகளில் குறைவில்லாதவர்களாகி ஆகாரம் சம்பாதிக்கத்தக்க சக்தி உள்ளவர்களும் பசியால் வருந்தி இதோ படுத்திருக்கின்றார்கள். குருடும் செவிடும் ஊமையும் முடமுமாக இருக்கின்ற நமக்கு ஆகாரம் எந்த வழியார் கிடைக்கும், பசி எப்படி நீங்கும் என்று தனித்தனி நினைத்து நினைத்து துக்கப்படுகின்ற ஏழைகளுக்கு ஆகாரம் கொடுத்து துக்கத்தை நீக்குவதே ஜீவகாருண்யம். பசியினால் வருந்துகின்றவர்கள் எந்த தேசத்தாராயினும், எந்த சமயத்தாராயினும், எந்த ஜாதியாராயினும், எந்த செய்கையாராயினும் அவர்கள் தேச ஒழுக்கம், சமய ஒழுக்கம், ஜாதி ஒழுக்கம், செய்கை ஒழுக்கம் முதலானவைகளை போதித்து விசாரியாமல் எல்லா ஜீவர்களிடத்தும் கடவுள் விளக்கம் பொதுவாக விளங்குவதை அறிந்து பொதுவாக பார்த்து அவரவர் ஒழுக்கத்துக்கு தக்கபடி அவர்கள் பசியை நிவர்த்தி செய்விப்பதே ஜீவகாருண்யம். சன்மார்க்க ஒழுக்கத்துக்கு ஒத்த சத்து ஆகாரத்தால் பசி நிவர்த்தி செய்து கொள்ளத்தக்க மிருகம், பறவை, ஊர்வன, தாவரம் என்கின்ற உயிர்களுக்கு பசி வந்தபோது பசி நிவர்த்தி செய்விப்பதே ஜீவகாருண்யம். இந்த பசியை நீக்கிறதுக்கு இப்போல்லாம் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அன்னைக்கு சில பேர் செய்த அன்னதானத்தை இன்றைக்கி திருக்கோவில்களில் எல்லா ஊர்லேயும், நிறைய ஊரில், சில ஊரில் தான் இல்லை, எல்லா ஊர்லேயும் திருக்கோவில்களில் அன்னதானம் ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு சிறந்த பணி. வள்ளலாரை போல் நிறைய திருக்கோவில்களில் அன்னதானம் இருக்கிறதுனால அந்த அளவுக்கு கொடுமையான பசியுடையவர்கள் இந்த காலத்தில் குறைஞ்சிக்கிட்டு வர்றாங்க. இலவசமாக பொருட்கள் கொடுக்குது அரசாங்கம். அதனால் அவ்வளவு கொடும் பசியை அனுபவிக்கிறவங்க இப்போ இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அரசாங்கம் ஒரு பக்கமும் அவங்க பணமாகவும் கொடுக்குறாங்க, பொருளாகவும் கொடுக்குறாங்க. கோவில்களில் அன்னதானம் இருக்குது. வள்ளலார் சொன்ன அந்த கொடும் பசியை அனுபவிக்கக்கூடியவர்கள் இப்போ குறைஞ்சிட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இனியும் இந்த உலகம் இந்த பசி கொடுமையினால் வாடாமல் இருக்கிறதுக்கு அந்த பரம்பொருள் தான் வழி பண்ணணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். வாழிய நாளும் மெய்மெய் வாழ்க நல்லறங்கள் எல்லாம் வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி. வள்ளலாருடைய கருத்துக்களை படிக்கிறப்போ மனசு அப்படியே ஒரு மாதிரி நமக்கே மனசு ரொம்ப உருக்கமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பசிக்கு பின்னாடி இவ்வளவு துன்பங்கள் இருக்கா, நான் உண்மையாக உணர்ந்ததில்லை. இதை முன்னாடியே இந்த புக்கை நான் சில காலங்களுக்கு முன்னாடி படிச்சிருக்கேன். அப்போ கூட அது மனசுக்கு உள்ளே போகலை போல இருக்குது. இப்போ சமீபத்தில் திரும்ப படிக்கிறப்போ, ஆஹா, இப்படி ஒரு கொடுமையை மக்கள் அனுபவிச்சிருக்காங்களா, அப்படியும் அனுபவிச்சதை அவர் பார்த்துருக்கார், உணர்ந்திருக்கார். அந்த வேதனையில் தான் அவர் அந்த அணையா அடுப்பே ஆரம்பிச்சிருக்காரு, அன்னதானமே ஆரம்பிச்சிருப்பார். அது இப்போதைக்கு இல்லைன்னு நாம் சந்தோஷப்பட்டுக்குவோம். துன்பப்படுற மக்கள் இருக்காங்க. ஆனால் இவ்வளவு வள்ளல் பெருந்தகையார் கண்டு அனுபவித்த அந்த துன்பங்கள் அநேகமாக விலகி இருக்கும் அப்படின்னு நம்புறதுனால அந்த இறைவனை வேண்டிக்கிறத தவிர இதுக்கு வேறு யாரும் மாற்று மருந்து வச்சில்லை. இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு கொடுக்குற மனசையும் அவர் தான் தரணும். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் அடுத்த ஒரு கருத்தோடு சந்திப்போம். வாழ்க வளமுடன். உங்களுக்கு இந்த கருத்துக்கள்லாம் பிடிச்சிருக்கு, வள்ளலாருடைய பேச்சு அவர் பேச நினச்சது தான் எழுத்தில் கொடுத்துட்டு போயிருக்கார் இல்லையா? அவருடைய கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கனிவான கருத்தை சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.